விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம அடாமா கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய hastar, அதாவது பார்த்தீங்கன்னா டெம்போசின் 34.4% SC அப்படியில் வரக்கூடிய டெக்னிக்கலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டெக்னிக்கல் ஒன்றும் உங்களுக்குலாம் புதுசெல்லாம் கிடையாது. அந்த லாடிஸ் இருக்கு இல்லையா, லாடிஸாக இருக்கட்டும், டோரியாக இருக்கட்டும், இதில் வரக்கூடிய அதே டெக்னிக்கல் தான் இது. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டோரி ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது லாடிஸை விட டோரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விவசாயிகளுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. பட் இவங்களோட மிக்சிங் மெத்தட்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா டிஃபராக இருக்குது. அது என்ன, எப்படி எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வயலில் நம்ம பயன்படுத்தியிருந்தோம் இல்லையா, அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த hastar Adama கம்பெனியிலேருந்து வரக்கூடிய இந்த hastar வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தட்டும். ஓகேங்களா? நம்ம வந்து இதை தான் பயன்படுத்தணும்னு சொல்ல போகிறது கிடையாது. இதுவும் நல்லா இருக்கு. ஏன்னா சப்போஸ் லாடிஸ் கிடைக்காத இடத்துல hastar கிடைக்கலாம், லாடிஸ் ஹஸ்டாரே கிடைக்காத இடத்துல டோரி கிடைக்கலாம், லாடி hastar டோரி கிடைக்காத இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லோட்ரி இது மாதிரியான டெக்னிக்கல்ஸ் எல்லாமே கிடைக்கலாம். அதனால் எங்கள் ஏரியாவில் இந்த டெக்னிக்கல் கிடைக்கல, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி எந்த விவசாயிகளும் சொல்ல தேவையில்ல. எப்படி இருக்குமோ, புது ப்ராடக்டாக இருக்குது, எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த hastar அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டெம்போசினோட டெக்னிக்கலில் தான் வரக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா செலக்டிவ் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் எமர்ஜென்சி. செலக்டிவ்னா குறிப்பிட்ட களைகளை தான் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணும். கூடவே போஸ்ட் எமர்ஜென்சி நம்ம பயிர் பண்ணினதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். எல்லா பயிர்களுக்கும் பயன்படுத்த முடியுமா அப்படின்னா கிடையாது. மக்காசோளம், கரும்பு பயிர்களுக்கு நீங்கள் வந்து நம்ம பயிர் பண்ணினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம நீட்டாக பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இது எந்த மாதிரியான பில்களை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா ப்ராட் லீஃப், அதாவது பார்த்தீங்கன்னா அகன்ற இலைகள் கொண்ட தாவரத்தையும், நேரோ லீஃப், அதாவது கூர்மையாக வரக்கூடிய களைகளையும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முளைப்புகளையும் கண்ட்ரோல் பண்ணும். ப்ளஸ் முளைச்சி வந்ததையும் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை உடையது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எப்படி கிளியராக சொல்கிறது, இலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 3 இலை 4 இலை அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கும் போது அடிச்சிங்கன்னா உங்களுக்கு 100% ரிசல்ட் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, எல்லா களைகளையுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த களைகளை நீங்கள் பயன்படுத்தினாலுமே எக்ஸப்ட் Gramathan கிளைசல் இது ரெண்டை தவிர்த்து நீங்கள் எதை பயன்படுத்தினாலும் 3 இலை 4 இலையில் இருக்கும் போது நீங்கள் அடிச்சிங்கன்னா ஈவன் சொனப்பில்லே கூடமா ஒரு சில டெக்னிக்கல் மருந்துகளுக்கு கண்ட்ரோல் ஆகுது. அதை தாண்டிடுச்சு அப்படின்னா பெரும்பாலான பில்லுக்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் ஆகிறது இல்லை. அதை தான் விவசாயிகள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மருந்து கேட்கறது இல்லை அப்படின்றது. ஓகேங்களா? ஓகே, நம்ம டாப்பிக்கில் வருவோம். இது ஸ்ப்ரே பண்ணுறப்ப மேல் ஈரமும் இருக்கணும், அடி ஈரமும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் நாமளுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ இதோட எப்படி மிக்ஸ் பண்ணுறது, எனக்கு அதெல்லாம் மிக்ஸ் பண்ண தெரியும்டா அப்படிம்பீங்க. ஆனால் நம்ம எவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா தவறாக ஒரு சில விஷயங்களை வந்து லாடிஸாகவே இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நம்ம தவறாக வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு வந்திருந்திருக்கோம். அதை எப்படி சரியாக மிக்ஸ் பண்ணி எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே சொல்ல போகிறோம்.
ஓகேங்களா? இப்போ நம்மக்கிட்ட வந்து 2 கொடுப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா hastar அப்படிங்கிற ஒரு டப்பா கொடுப்பாங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அட்ரசின் பாக்ஸாகவும் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. பச்சை கலர் பாக்ஸு. ஹஸ்டாருமே பச்சை கலர் தான், கூட கொடுக்கக்கூடிய அட்ரசினுமே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் தான். இது ரெண்டுமே உங்களுக்கு கொடுப்பாங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு 4.5 லிட்டர் தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டில் நம்ம ஊற்றிக்கணும். ஓகேங்களா? 4.5 லிட்டர் பக்கெட்டை ஊற்றிக்கணும். முக்கியமான விஷயம், இதற்கு முன்னாடி அதில் வேறு டெக்னிக்கலோ இல்லை கெமிக்கலோ எதுவுமே வந்து நம்ம அதில் அடிச்சிருக்கக்கூடாது. அப்படி அடிக்காத இருந்தோம் அப்படின்னா ரிசல்ட் நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட 4.5 லிட்டர் தண்ணி அதில் ஊற்றிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பாட்டில் இருக்கும் ஒரு இதில். ஓகேங்களா? சின்ன பாட்டில் ஒன்று இருக்கும், பெரிய பாட்டில் ஒன்று இருக்கும். ஓகேங்களா? பெரிய பாட்டிலுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஃபெக்டன்ட் அப்படிம்பாங்க. நாம் வந்து சின்ன பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த சின்ன பாட்டில் இருக்கக்கூடிய லிக்யூடை தான் எடுத்து முன்னே நாம் இதில் ஊற்றணும். ஓகேங்களா? அந்த 4.5 லிட்டர் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த 4.5 லிட்டர் தண்ணியில் நம்ம வந்து சின்ன பாட்டில் எடுத்து ஊற்றி நல்லா ஒரு பைப்போ இல்லை பெருங்குச்சியோ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த 4.5 லிட்டர் தண்ணியோட இந்த பக்கெட்டை தூக்கி நம்ம அப்படி இருந்தால் ஓரமாக போ அப்படின்னு சொல்லி ஓரமாக வச்சிடணும். அடுத்தது என்னடா பண்ணணும் அப்படின்னா, அடுத்தது அட்ரசின். அட்ரசின் வந்து உங்களுக்கு இந்த இவங்க கொடுக்க ஹஸ்டாரில் இவங்க கொடுக்கக்கூடிய அட்ரசின் வந்து பார்த்தீங்கன்னா அடாமாவில் ப்ளூ கலரில் இருக்கும், ஒயிட் ப்ளூ பேக்கெட்டில் இருக்கும். அப்படி ஒயிட் ப்ளூ பேக்கெட்டில் இருக்கிறதா நம்ம வந்து ஒரு 5 லிட்டர் தண்ணி வேறு பக்கெட் எடுத்துக்கணும். ஆல்ரெடி நம்ம கலந்தோம் இல்லையா, சின்ன டப்பா போட்டு 4.5 லிட்டர் தண்ணி, அதில் கலக்காத 5 லிட்டர் தண்ணி வேற ஒரு பக்கெட் எடுத்து அந்த 5 லிட்டர் தண்ணியில் நம்ம அரை கிலோ அட்ரசினை டைரெக்டாக கொட்டி நல்லா எந்த இடத்துலையும் தடுப்பாக வராத நல்லா க்ளீனாக தண்ணியாகவே இருக்க மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஷேக் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக மறுபடியும் இந்த பக்கெட்டை தூக்கி வச்சிடணும். ஓகேப்பா, ரெண்டுத்தையும் தனித்தனியாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, நடுவில் இன்னொரு பக்கெட்டை வச்சு ரெண்டு சொல்யூஷனையும் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுக்காக ஊற்றணும். அதாவது நம்ம 4.5 லிட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சின்ன டப்பா ஊற்றி கலக்கணும். 5 லிட்டர் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அட்ரசினை போட்டு நம்ம கலக்கணும். கலக்கி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா, அப்படி மிக்ஸ் பண்ணால தான் நம்ம ரெண்டுமே ஒட்டுக்கா ஒரே பக்கெட்டில் கொண்டாந்து ஊற்றி நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா பக்கெட்டுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு குச்சி வச்சு மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இப்படி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் லாஸ்ட்டாக அந்த சர்ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருசாக ஒரு டப்பா இருக்கும், 400 ml ஒரு டப்பா இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஏக்கர் இதுனா 400 ml இருக்கும். அது கம்மியானதாக இருந்ததுன்னா கம்மியாக இருக்கும், 250 சம்திங் 210 சம்திங் ml இருக்கும். ஓகேங்களா? அந்த டப்பாவை எடுத்து மறுபடியும் இதில் ஊற்றணும். இப்போ ஆல்ரெடி அட்ரஸின் யூஸ் பண்ணிட்டு கலந்துட்டோம், hastar அந்த சின்ன பாட்டில் கலந்தாச்சு. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சர்ஃபக்கண்ட் அப்படிங்கிறத நம்ம இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா போட்டு கலக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட மிக்சிங் ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக கம்ப்ளீட் ஆகிடும். ஓகே, இப்போ நம்மளோட மிக்சிங் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த சர்ஃபக்கண்ட் அப்படின்னா என்ன? அதான் நம்ம எல்லா மருந்தும் ஒட்டுக்காக கலந்துக்கலாம். இந்த மெத்தடை ஏன் சொல்கிறீங்க அப்படின்னா, சர்ஃபக்கண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட். ஓகேங்களா? நம்ம என்ன தான் களைக்கொல்லிகள் அடித்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆனால் தான் அது நம்ம பயிர்களை அஃபெக்ட் பண்ணாதான் களைகளை அஃபெக்ட் பண்ணி கிளியராக கேட்கும். களைகளை வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக கேட்கும். பொதுவாகவே எல்லா இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சர்ஃபக்கண்ட் கொடுப்பாங்க. நிறையா விவசாயிகளுக்கு ஏதோ சர்ஃபக்கண்ட்டுங்கிறாங்க என்னன்னு தெரியல அப்படிம்பாங்க. சர்ஃபக்கண்ட் அப்படின்னா அது ஒரு வகையான ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ப்ரெட்டிங் ப்ளஸ் வெட்டிங் ஏஜென்ட் ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும். நம்ம ஒரு இடத்துல பட்டா அப்படியே ஸ்ப்ரெட் மேக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்ப்ரெட் மேக்ஸ் சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா ஆமியோவில் சொல்லுவோம் இல்லையா, இந்த பசைகள் இருக்கு இல்லையா, அது மாதிரி இது ஒரு டெக்னிக்கலில் உருவாக்கி இருக்கக்கூடியது தான் அந்த சர்ஃபக்கண்ட். இதோட வேலை தான் அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணுறது தான் இதோட வேலை. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். சரி, ஓகே, மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அரை டேங்க் தண்ணி கினாப்ஸ்டார், அதாவது எந்த ஸ்ப்ரேயராக இருந்தாலும் சரி, அரை டேங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணியை ஊற்றிக்கணும். அரை டேங்குக்கு அப்புறம் நம்ம இப்போ கலக்கி வச்சிருக்கோம் இல்லையா, 5 லிட்டரு ஒன்று, 4.5 லிட்டரு ஒன்று, அப்போ 9.5 லிட்டரு தான்டா வருது அப்படின்னு கேட்கலாம். மீதி அந்த 400 ml இருக்கு இல்லையா, 400 ml தான் சர்ஃபக்கன் நம்ம ஊற்றணும் இல்லையா. அப்போ 10 லிட்டர் தண்ணி வந்துருச்சு. 10 லிட்டர் தண்ணி வந்துருச்சுன்னா ஒரு டேங்குக்கு 1 லிட்டர் தண்ணி அப்படிங்கிற அளவில் எடுத்து மொண்டு ஊற்றிட்டு மறுபடியும் அரை டேங்குக்கு நம்ம தண்ணியை ஊற்றி ஃபில் பண்ணிடணும். இதுதான் ப்ராசஸ். ஓகேங்களா? இது வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும். இதில் நிறையா பேர் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா இந்த சர்ஃபக்கண்ட்டும் அந்த hastar ஆல்ரெடி சின்ன டப்பா இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் ஒட்டுக்கா ஒரு பக்கெட்டில் கலக்கிக்கிட்டு அட்டை டப்பா தனியாக கலக்கி டேங்குக்குள்ளே ஊற்றுறப்ப இதில் ஒரு டப்பா அதில் ஒரு டப்பான்னு ஊற்றிருப்போம். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா hastar அந்த சின்ன டப்பா ஒரு 10 டேங்கு கலக்கிக்கிட்டு, இந்த சர்ஃபக்கண்ட் தனியாக 10 டேங்கு கலக்கிக்கிட்டு, அட்டடாப் தனியாக 10 டேங்கு கலக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே ஊற்றுறப்ப ஒட்டுக்கா ஊற்றுவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மூணுத்தையும் ஒட்டுக்கா கொட்டி 10 டேங்க் கலக்கிக்குவாங்க. எவன்டா பக்கெட்டை தூக்கிட்டு சுற்றுறது காட்டு ஃபுல்லாக அப்படின்னு. ஆனால் சரியான மெத்தடி தான். நீங்கள் ஒரு பக்கெட்டை தான் தூக்க போகிறீங்க, கலக்கும் போது 3 பக்கெட் வச்சு கலக்கிக்கிட்டு தூக்கிட்டு போகிறப்போ ஒரு பக்கெட்டை தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான மிக்சிங் மெத்தட்ஸ். ஓகே, இப்போ வந்து இந்த கலந்தோம் இல்லையா, அந்த 1 லிட்டர் தண்ணி வந்து நம்ம 5 லிட்டர் தண்ணி வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. இப்போ இதில் எந்த மாதிரியான இது போடணும், ஏன்னா நம்ம ஸ்ப்ரேயரில் தண்ணி ஊற்றுறது இதெல்லாம் ஓகே, இந்த நாசில் போடுவோம் இல்லையா, அந்த நாசில் வந்து எது மாதிரியான நாசில் நம்ம போடணும். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன நாசில் போடணும் அப்படிங்கிறதே தெரியாதையே போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டட் ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நாசில் போடணும். அப்படி இல்லைன்னா ஃப்ளாட் அண்ட் ஃபேன் நாசில்பாங்க. உங்களுக்கு அதோட ஃபோட்டோஸ் அதில் தெரியும். ஓகேங்களா? இந்த ரெண்டு நாசலில் ஏதாச்சும் ஒரு நாசில் தான் நீங்கள் யூஸ் பண்ணி அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டடு ஃபேன் நாசல்னால் அப்படியே சப்பையாக இருக்கும். சப்பையாக அந்த தண்ணி ஸ்ப்ளிட் ஆகிறது வந்து எல்லா பகுதிக்குமே ஸ்ப்ளிட் ஆகணும். ஸோ அதை தான் சொல்லுவாங்க. நீங்கள் போடக்கூடிய நாசில் ஒரு சிலர் வந்து இந்த 5 ஹோல் இருக்கு இல்லையா, அந்த நாசில் கூட போட்டு அடிப்பாங்க, அதுவும் எல்லா பயிர்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். பட் இந்த நாசில் யூஸ் பண்ணும்போது ரிசல்ட் எங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்குது, எல்லா பகுதிகளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மாக ஸ்ப்ரே ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நாமளும் அதையே ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ மூலிமா அது ஏன்டா இவ்வளோ சொன்னியே உன் வயலில் எப்படா ரிசல்ட் இருக்குது அப்படின்னா நல்லாவே இருக்குங்க. ஆக்சுவலி நம்ம லோட்ரி அடிச்சிருந்தோம், அதுலேயும் நான் நல்லா தான் இருந்துச்சு. hastar அடித்ததும் அதே மாதிரியான ஒரு ரிசல்ட்ஸ் தான் கொடுத்துச்சு.
லாடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோளம் லைட்டாக உக்காந்துருக்கு. கிளாரிக்ஸ் அடித்த இடத்துல சோளம் லைட்டாக உட்காந்துருக்கு. அதை தவிர வேறு எந்த பிரச்சனைகளுமே கிடையாது. ஓகே, வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.